அன்பார்ந்த Rainbow three sixty நேயர்களே, இப்பொழுது ஒரு முக்கியமான தலைப்பை பற்றி நீங்கள் எல்லோரும் பயன்பெறும் வகையில் ஒரு சில விளக்கங்களை கொடுக்க முயற்சிக்கிறேன். லைக் லைக் பண்ணுங்கள், உங்களது கருத்துக்களை பதிவு செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் சொல்வதன் மூலம் பயன் அடைந்து மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். இந்த செய்தியாவும் என்னுடைய அனுபவத்தில் ஏற்பட்டது. ஒரு அன்பர் கேட்டிருக்கிறார், தசவித பொருத்தங்கள், அதாவது பத்து பொருத்தங்கள் அவசியமா என்று கேட்கிறார். ஜாதகத்தில் பொருத்தங்கள் பார்க்க வேண்டியது தான். அது பத்து பொருத்தம்னு மட்டும் எப்படி நீங்கள் சொல்ல முடியும்? ஜோதிடவியல் வரலாறு எடுத்து பார்த்தோம்னா ஒரு சுமார் நூறு ஆண்டுகளுக்கு உட்பட்ட விஷயத்தில் தான் இப்பொழுது பொருத்தம் பார்க்குறதுங்கிற ஒரு சூழ்நிலையே வந்திருக்கே தவிர அதற்கு முன்னாடி இருந்ததாக வரலாறு இல்லை. சரி, அதற்கு உட்பட்ட காலத்தில் எப்படியெல்லாம் பார்த்தார்கள்? இப்பொழுது இருக்கிற ஒரு scientific development, industrial development, economic development எதுவுமே இல்லாத ஒரு காலகட்டத்தில் கூட்டு குடித்தனமே பிரதானமாக இருந்தபோது, விவசாயமே முதுகெலும்பாக இருந்தபோது அவர்கள் எல்லாரும் அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி குடும்பத்தை விசாரித்து இவர்கள் இப்படி தான் இருப்பார்கள், இந்த குடும்பம் இப்படி தான் இருக்கும் என்று பேசி முடிவு செய்து திருமணம் செய்தவர்கள்தான், பிரகாசமாக வாழ்ந்தவர்கள்தான். அந்த நாளிலெல்லாம் ஒரு விவாகரத்து என்பது கேட்க இயலாத ஒரு விஷயம். மிஞ்சி மிஞ்சி போனால் வைதவியம் அடைதல் மட்டுமே கேள்விப்பட்ட ஒன்று. அப்போ இந்த பத்து பொருத்தமாக பார்த்தார்கள். இதை விட முக்கியமான எதிர்பார்ப்புகளை வைத்து அவர்கள் செய்தார்கள், நன்றாக வாழ்ந்தார்கள். சில காலம் கழித்து சிலர் ஏற சிலர் ஏற்பாட்டால் இந்த வர்ணாசிரம தன தர்மப்படி முதலாவது வர்ணத்தார் தினப்பொருத்தம் மட்டும் இருந்தால் பண்ணலாம்ன்ற ஒரு கூற்று இருந்தது. பாக்கி எந்த இதையும் பார்க்க மாட்டார்கள், தினப்பொருத்தம் ஒன்று தான் அவர்களுக்கு.
அடுத்தபடியாக வசிய பொருத்தம், கண பொருத்தம், மகேந்திர பொருத்தம், இறுதியாக நாலாவது வர்ணாத்தாருக்கு மட்டும் யோனி பொருத்தம் என்றே கொடுத்திருந்தார்கள். ஏன் அவர்களுக்கு மட்டும் யோனி பொருத்தம், மற்றவர்களுக்கு இல்லையா என்ற ஒரு கேள்வி வரும். அவர்களுடைய தொழிலுக்கு ஏற்றவாறு அவர்களுடைய மனோநிலை இருக்கும், அவர்களுடைய உடல் வாகு இருக்கும். அதற்காகவே நிர்மாணிக்கப்பட்டது அவர்களுக்கு யோனி பொருத்தம். இப்படிலாம் இருந்தது. அதையே நினைத்து இன்றைக்கு இன்றைக்கு இருக்கிற காலகட்டத்திலையும் கொண்டு வரலாமா என்றால் அது தவறான போக்காகிவிடும். ஆனால் இன்னும் சில காலம் கழித்து பஞ்சமகா நட்சத்திரம் ஆக இருந்தால் பொருத்தமே பார்க்க வேண்டாம், அவர்களுக்கு திருமணம் செய்யலாம் என்றார்கள். பஞ்சமகா நட்சத்திரம், மிருகசீர்ஷம், சுவாதி, இந்த மாதிரி ஒரு ஐந்து நட்சத்திரம், திருவோணம் ஐந்து நட்சத்திரங்கள். இதையும் பார்த்து இன்றைக்கு இருக்கிற காலகட்டத்தில் பத்து பொருத்தம் பார்த்தால் போதும் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு அந்த பத்து பொருத்தத்திலும் ஐந்து இருந்தால் ஓகே அப்படின்ற அளவுக்கு இன்று வந்திருக்கிறார்கள். ஆனால் இது எந்த விதத்தில் சாத்தியப்படும்? இது ஒரு கெட்ட முன்னுதாரணமாகவே இருந்து வருகிறது. ஏனென்றால் உங்களுக்கு திருமணம் எப்படி விதிக்கப்பட்டிருக்கிறது? விதிப்படிதானே உங்களுக்கு வாழ்க்கை. அப்போ இந்த பொருத்தத்தை வைத்து வெறும் வெறும் நட்சத்திரத்தை வைத்து நீங்கள் என்ன கண்டுபிடித்து விட முடியும்? ஆகையினாலே குடும்ப வாழ்வு சிறக்குமா? குடும்பத்தில் பொறுப்பு உள்ள நபர்தானா? இருவரையும் திருமணம் செய்து வைத்தால் ஒருவருக்கொருவர் பரஸ்பர அந்யோன்யம், பண்பு, பிணைப்பு, பாசம் இது இருக்குமா? கடைசி வரைக்கும் இவர்கள் ஜீவனத்துக்கு கஷ்டப்படாமல் இருப்பார்களா? பொருளாதார சுபிட்சம் இருந்த வண்ணமாகவே இருக்குமா அல்லது கஷ்டம் ஏற்படுமா? நிரந்தர வியாதி, தீர்க்ககால வியாதி இல்லாமல் இருப்பரா? இவை எல்லாவற்றை காட்டிலும் குறைந்தபட்சம் ஒரு நாற்பது ஆண்டு காலத்திற்கு ஆயுள் பாவம் தீர்க்கமாக இருக்குமா என்பதை மட்டுமே கண்டறிந்தார்கள். இந்த ஐந்து உண்மைகள் ஜாதகத்தில் தெளிவுபட தெரிந்த பின்னரே இந்த வதுவையோ இந்த வரனையோ திருமணம் செய்ப்ப செய்து வைப்பதுதான் உச்சித்தமே தவிர பத்து பொருத்தங்களை பார்த்து நாம் ஏமாறக்கூடாது. அந்த சதிபதிகளை ஏமாற்றமும் செய்யப்படாது. அதனால் இதற்கு உண்டான காரணியர்கள் இரண்டு பேருடைய ஜாதகத்தையும் சேர்க்கலாம். நல்ல ஜாதகமாக இருந்தால் நல்ல ஜாதகத்தோடு சேர்க்கலாம், நல்ல ஜாதகமாக இருந்தால் கெட்ட ஜாதகத்தோடு சேர்க்கலாம். கெட்ட ஜாதகத்தை கெட்ட ஜாதகத்தோடு சேர்க்கப்படாது. இது மூணும் முக்கியமாக புரிஞ்சுக்கணும். இந்த நல்ல ஜாதகத்தோட உயர்ந்த தன்மையாகப்பட்டது கெட்ட ஜாதகத்தோட தன்மைக்கோட சேர்ந்து இந்த கெட்ட ஜாதகத்தை நேர்வழிக்கு தன்வழிக்கு கொண்டு வந்துவிடும் என்பதால் அதனை ஏற்றுக்கொள்ளலாம். இந்த மாதிரி ஓரொரு ஜாதகத்தையும் ஆண் பெண் ஜாதகங்களை தீர கோள்கள் ரீதியாக விசாரித்தறிந்து அதன் பின்னரே நாம் முடிவுக்கு வர வேண்டும். ஆனால் பெற்றோருக்கும் உற்றோருக்கும் கஷ்டமே தவிர விடிமோட்சம் என்பது இராது. அதனால் வேறு ஏதாவது சந்தேகம் இருப்பின் இந்த கீழ்கண்ட நம்ப நம்பரை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.